அனைவருக்கும் வணக்கம்ங்க. 11/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பதிவுகளுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா உங்களுக்கு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொருத்தர்களுடைய தொலைபேசி அழைப்பின் வாயிலாக எங்களுக்கு வந்து அவங்க கேட்குற மாடுகளை அவங்களுக்கு ஏற்றவாறு நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோங்க. பியூராக காங்கை மாடுகளை மட்டுமே நம்ம விற்பனை பண்ணிகிட்டு இருந்த காலங்களும் இருக்குங்க. வட இந்திய மாடுகளில் நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடுகளையும் நம்ம விற்பனை பண்ணியிருக்கிறோங்க. ஆனால் இன்றைய சூழலுக்கு பொருளாதார சூழல், சில மாடுகள் வந்து இடவெட்டாக கேட்குறாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயமும் வட இந்திய மாடும் கிராஸும் கேட்குறாங்க. சில மாடு கலப்பின மாடுகளும் வட இந்திய மாடும் கிராஸும் கேட்குறாங்க. பட்ஜெட்டில் கேட்குறாங்க. அனைத்து தரப்பு மக்களையும் பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் எல்லா பதிவுகள்லையும் எல்லா மாடுகளையும் கலந்து கொண்டு வர்றோங்க. உங்களுக்கு நம்ம போடுற மாடு நம்ம சொல்கிற விளக்கம் திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்குற உத்தரவாதம் உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடுங்க. அதுக்கு ரெட் சிந்தி போட்டிருக்கிறாங்க. கறவை வந்து நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடுங்க. இது 4+4 8 லிட்டர் பால் வருங்க. நல்ல வெயிட்டு கனம்ங்க. மூணா நீத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. 8.5 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். காலையில் 4 சாயங்காலம் 4 தெளிவாக கறந்துகிட்டே கண்ணுக்கு விடலாமுங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க மாடு. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 4+4 8 லிட்டர் கறக்கும். ஈன்னா மூணாவது ஈத்துங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாக 42,000 ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் ஊற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வர்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்க. வாங்கக்கூடிய மாடு குணவனமாக கால் அணைக்காமல் நல்ல குணத்தில் யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். விலை 46,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க, ஜெட் பிளாக் கன்றுங்க. நல்ல தரத்தில் தெளிவான கன்றுங்க. நல்ல குணமுங்க. பியூர் காராம்பசு, அதில் ரொம்ப டார்க் நிறம்ங்க. இந்த மாதிரியான டை பிளாக்கில் கன்றுகள் ரொம்ப குறைவாக தான் விற்பனைக்கு வருங்க. 12 மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது எதுவும் கிடையாதுங்க. கன்று நல்ல மாடாக வந்து சேரும். அதே சமயம் பால் வர்க்கமான மாடாகவும் இருக்குங்க. வால் பாருங்கள், நல்லா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். கன்று தெளிவான கன்று. உங்களுக்கு குணத்தில் காராம்பசு வேணும், நல்ல ஜெட் பிளாக்கில் தெளிவான கண்ணாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். வயசு 12 மாதம். விற்பனை விலை 27,000. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. லோ பட்ஜெட்டில் நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடு, அதே சமயம் நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடு, நெட்டித்தான் கறந்த மாடும் கூடங்க. ஈத்து மூணா நீத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. உயரம் வந்து அளவான உயரம். அதுக்காக தான் நம்ம தஞ்சாவூர் குட்டையோட கிராஸ் ஆனால் தான் மாடுகள் வந்து அளவான உயரம் இருக்குதுங்க. நல்ல திமிழமைப்போட நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 8.5 மாதம் சினைங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 30லேருந்து 40 நாள் டைம் ஆகுங்க. பாலோட அளவீடு வந்து மாட்டினோட உரிமையாளர் சொன்னது 4 + 4 8 வரைக்கும் கறக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது குறைஞ்சபட்சம் 6, அதிகபட்சம் 7 லிட்டர் பால் கறக்கலாம். அந்தளவுக்கு மடித்தொகை இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான மாடுங்க. குணத்தில் அவ்வளோ தங்கமான மாடு. 11 மாதங்கள் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. சினையாகி 6 மாதத்து வரைக்கும் பால் கறந்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு பால் தேவைக்காக லோ பட்ஜெட்டில் ஒரு மாடு இருப்புக்கு வாங்கி வைக்கலாம், மூணா நீத்து மாடு அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணா நீத்துங்க. 8.5 மாதம் செனை. கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது 8 வரைக்கும் சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது 6 to 7 litre பால் வரைக்கும் கறக்கலாம். ரொம்ப நல்ல குணம்ங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 45 கிலோ பேக்கிங்கில் கிடைக்குதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருள் கலந்தது 45 கிலோ பேக்கிங்க. 570 ரூபாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ பேக்கிங், 18 பொருட்கள் கலந்தது, 90 நாட்களுக்கு கெடாமல் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1100க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. இந்த இரண்டு விதமான தீவனங்களையும் நம்ம எல்லா ஊர்களுக்குமே தொடர்ச்சியாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. குறிப்பாக நம்ம வாகனத்தின் மூலிமா டெலிவரி பண்ணுறது கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம்ங்க. சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு மாதத்துக்கு 3 தடவைங்க. 10 நாளுக்கு ஒரு வண்டி லோடு வந்து டெலிவரிக்காக வருதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க. நல்ல பெருங்கூட்டான மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. திருவுகம்பு அமைப்புங்க. இந்த மாதிரியான திருவுகம்பு அமைப்பில் நல்ல நிலம் கூட்டுற மாதிரி வால் அமைப்போட நல்ல கறவையும் இருக்கிற மாதிரியான மாடுகள் ரொம்பவே எண்ணிக்கையில் குறைஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு காங்கை மாடு விருப்பப்படுறீங்க, பழைய டைப் மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. தெளிவாகவே கண்ணுக்கு போக 2-2 லிட்டர் கறந்துருக்குறாங்க. குணத்துலேயும் சரி கறவைக்கும் சரி தெளிவான மாடுங்க. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டே கண்ணுக்கு விடலாம். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். இந்த உத்தரவாதம் உண்டுங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நல்ல ஒரு தெளிவான காங்கேயம் செவலை கிடாரிங்க. கொம்பு கட்டி கட்டியிருந்தால் இன்னும் பார்வைக்கு எடுப்பாக இருக்குங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 15 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல கூர்வாரான கிடாரிங்க. நல்ல டார்க் செவலையில் தெளிவான காங்கேயம் செவலை கிடாரி. நேரில் வந்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். காங்கேயத்தில் கன்றுகள் வாங்கி வளர்க்கணும். குறிப்பாக செவலை, காரி, காராம்பசு இந்த மாதிரிலாம் விருப்பப்படுறீங்கன்னா நம்ம பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். நல்ல கன்றுகளை தேர்வு பண்ணி நம்ம விற்பனைக்காக கொண்டு வர்றோம். பதிவில் பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. 15 மாதம் ஆன செவலை கிடாரி கன்று விற்பனை விலை வந்து 24,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல நிறக்கால், வால் நல்ல சன்ன வால் என எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கன்றுங்க. 15 மாதம் ஆச்சு. இன்னொரு 6 to 7 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். நல்ல மாடாக வருங்க. நல்ல பெருவட்டிலையும் வந்து சேருங்க. விலை 24,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, கிர்ருங்க, ரெண்டாம் ஈத்துங்க. அதாவது இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. மாடு வந்து தலையீத்தில் கன்று போட்டு கறந்துட்டுருக்குதுங்க. கன்று வந்து இறந்து கை கறவையில் ஒரு 5 மாதம் வரைக்கும் கறந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு 3வது மாதம் சினைக்கு வந்து சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. சினையாக இருக்கும் அப்படின்னு வச்சுட்டு இருந்தாங்க. மறுபடியும் ஹீட்டுக்கு வந்துட்டதுனால மீண்டும் அவங்க வந்து பராமரிக்க முடியல அப்படிங்கிறக்காக விற்பனைக்காக கொடுத்துட்டாங்க. மாட்டோட முழு விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பல்லு, தலையீத்தில் கண் இல்லாமல் கை கறவையில் காலையில் 2 சாயங்காலம் 2 கறக்குதுங்க. மாடு சினை இல்லைங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம பார்த்து சினைக்கு போட்டுக்கலாம். ப்ரீடு குவாலிட்டியில் பல்லு பாக்கியில் கிர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கை கறவையாகவே ஒரு தலைச்சன்லேயே நல்ல குணத்தில் கறக்கூடிய மாடாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. இளங்கறவையில் கண்ணோட ஒரு 3.5 3.5 7 வரைக்கும் கறந்துருக்குதுங்க. கண்ணு தவறுனதுக்கப்புறம் ஒரு 2.5 2.5 அந்த மாதிரி கறந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம இன்றைக்கி கறக்கிற வீடியோவும் போட்டிருக்கிறோமுங்க. முழுசாக கறக்கிற வீடியோ நம்ம போடலை. பாலுக்கு நிற்கிதாங்கிற செக் பண்ணோம். ரொம்ப நல்லா நிற்கிதுங்க. தண்ணி அடித்தாலே வந்து காம்பு சுரந்துக்குதுங்க. அதனால் உங்களுக்கு கிர்மாடு வேணும், ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், பல்லு பாக்கியில் வேணும், கால் அணைக்காமல் நிற்கிற மாடாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும். இன்னும் இது எவ்வளோ நாளைக்கு கறக்கும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஆனால் நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணால் இன்னும் குறைஞ்சபட்சம் 6 மாதம் கூட கறக்கலாமுங்க. மீண்டும் சினைக்கு வரும் பட்சத்தில் நம்ம நல்ல கிர் சினை ஊசிகளை போட்டுட்டோம் அப்படின்னம்னா மாடுகள் அதனுடைய பக்குவத்துக்கு சினை கொண்டு வந்துட்டோம்னா ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கலாமுங்க. தற்போதைக்கு கறவை இருக்குதுங்க. ஆனால் எவ்வளோ நாள் கறக்குன்னு சொல்ல முடியல. இனிமேல் நம்ம சினைக்கு போட்டு சினைக்கு வச்சுக்கணும். 4 பல்லு ஈனாத்தான் ரெண்டாவது ஈத்துங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம கண் இல்லாமல் வட இந்திய மாடு கறக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லா மாடும் நம்ம அப்படி கறக்கிறது இல்லை, அப்படி வீடியோவும் போடுறது இல்லைங்க. அதனால் நம்ம இன்றைக்கி முழுமையாக கறந்து பார்க்கல. தத்துக்கன்றுகள் இருந்ததுனால அது எல்லாமே ஓட்ட வைக்கிறதுக்காக விட்டுட்டோமுங்க. பாலுக்கு நிற்கிதாங்கிறத மட்டும் செக் பண்ணோம். எந்த தொந்தரவும் இல்லைங்க. ரொம்ப பொறுமையாக நிற்கிதுங்க.
தண்ணி அடித்தோம்னாலே காம்பு சிறந்துக்குது. பொறுமையான மாடு, பல்லு பாக்கியில் இருக்குது. விலை 32,000. ஒரு கிரு கிடாரி வாங்குகிற விலையில் ஈத்து போட்ட மாடு இன்னும் கை கறவையில் கறவையோடு இருக்குதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. பல்லு வந்து 6 பல்லுங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5, சாயங்காலம் 1.5 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். கன்று நல்ல ஊக்கமான கன்று, கிடாரி கண்ணுங்க. காங்கை மாடு விரும்புகிறவங்க, கிடாரி கன்று மாடாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இளம் மாடாக கிடாரி கண்ணோட பல்லு பாக்கியில் வேலைக்கு 1.5 லிட்டர் கறவையில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற தரத்தில் தெளிவாக மாடு எதிர்பார்க்குறீங்க, லோ பட்ஜெட் மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 40,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 6 பல்லு, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, 3 லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். விலை 40,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனா கூட வந்து 2 நேரம் தெளிவாக கறந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து 15 நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6 லிட்டர், அதிகபட்சம் ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு சேர்த்தி விட்றனா கூட விட்டுக்கலாம். வீட்டு தேவை பாலை அருமையாக பூர்த்தி பண்ணும். ஈத்து மூணாம் ஈத்து, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, கன்று கிடாரி கன்று, நாட்டு கன்று, ரெட் சிந்தி கன்று. கறவைக்கு ஒழுக்கம்ங்க, கால் அணைக்காமல் நிற்கும். மாடு கன்று ரெண்டுமே ஆண்கள் பெண்கள் மன்னிக்கோங்க, மாடு ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுது லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று மாடு எதிர்பார்க்குறீங்க, ஒரு 6 லிட்டர் கறவையோடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும்னா தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைன்னா கூட உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். அதே சமயம் நீங்கள் நேரில் வந்துட்டு இந்த மாடுகளுக்கு பதிலாக வெவ்வேறு மாடுகளை தேர்வு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வர்றப்போ இருக்கிற மாட்டில் பிடிச்ச மாட்டை அட்வான்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க, கறந்து பாருங்கள். நீங்கள் அட்வான்ஸ் பண்ண மாடு பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கோங்க. சுழியில் தப்பு இருந்தாலும் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறோம். வாங்குறவங்க உறுதி பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.